உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
அது அதுதான் இப்ப இந்த கூட்டத்தில் கூட அவர் வலியுறுத்தி இருக்காரு, பொது வெளியில பேசக்கூடாது, அதை அகில இந்திய தலைமை பார்த்துக்கும், ஹைகமாண்ட் will decide, அவங்க தீர்மானிப்பாங்க எப்படி வாங்கணும் என்ன வாங்கணும்ட்டு. அதனால இப்ப எங்களுக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு, பொது வெளியில யாரும் பேசக்கூடாதுன்னு. Right, next.
கூட்ட கூட்டணி சீட் ஷேரிங் பொதுவெளியில பேசக்கூடாது, ஓகே. ஆனா வந்து உங்க எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை வலியுறுத்துறாங்க. இப்ப நம்ம மேலிட பிரதிநிதி கூட போன மாசம் வந்திருக்கும் போது அதிகமான சீட்ல நம்ம போட்டியிடணும்னு சொல்லி அவரும் அவர் விருப்பத்தை சொல்லியிருந்தாரு. நாளைக்கு சட்டமன்ற சூழ்நிலையில எம்எல்ஏக்கள் ஆரம்பிக்கிற கூட்டத்தில் அவரும் கலந்துக்கிறாரு.
இல்ல நீங்க இல்ல நீங்க
ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாரா?
இவர் திருநெல்வேலியில பேசினாருங்க, சென்னையில இருந்து கேட்டிருப்பீங்க, அதுல காதுல கொஞ்சம் சரியா விழுந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா உன்னிப்பா அந்த வீடியோ கவனிங்க. அவர் என்ன சொன்னார்னா, திருநெல்வேலியில நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகள் ப்ரிப்பேர் பண்ணுங்க, வில்லேஜ் கமிட்டி ரொம்ப வலிமையா இருக்கு, ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம், நூத்தி இருபத்தஞ்சு தொகுதியில ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னது நாங்க தனியா நிக்கிறதுக்கு இல்ல, எல்லோருக்கும் சேர்த்து தான் இம்மிடியட்டா hundred twenty five seats prepare பண்ணுங்க, ப்ரிப்பரேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. நீங்க உடனே என்ன பண்ணிட்டீங்க, அதை தனியா Congress ஒரு நூத்தி இருபத்தஞ்சு தொகுதி அவர் நிக்க போறாருன்னு எழுதிட்டீங்க. அது தப்பு. அதே மாதிரி அவர் எந்த இடத்துலயுமே சொல்லல, பல இடங்கள்ல அதுக்கு கிளாரிபிகேஷன் அவரும் சொல்லியிருக்கார், நாங்களும் சொல்லியிருக்கோம். தவறா புரிந்து கொள்ளப்பட்டது.